وصدق رسوله النبي الكريم. இறையில்லமா காபத்துல்லாவையும் இறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரோஸா ஷரீஃபையும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் செல்வதற்கான பாக்கியத்தையும் தௌஃபீக்கையும் தந்தருவானாக. ஆமீன். சலாத்தும் சலாமும் என்றென்றும் நம்முடைய உயிருக்கு மேலான உத்தம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபே தாபியீன்கள், உலமாக்கள், இமாம்கள், சித்திகீன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், ஹுஜ்ஜாஜுகள், உம்மார்கள், தாய்கள், ஹுஃபாதுகள் அனைத்து முஸ்லிம்கள் மீதும் நிறைவாகவும் முழுமையாகவும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, போன வெள்ளிக்கிழமை 79வது சுதந்திர தின விழா. போன வெள்ளியே பேச வேண்டிய தலைப்பு நம்முடைய பள்ளியிலிருந்து ஜமாத்தும் போயிடுச்சு. நிறைய வெளியிலிருந்து வரக்கூடிய அன்பர்கள் தோழர்கள் இல்லை, அதனால் வேற தலைப்பில் பேசணும். சுருக்கமாக சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நபர்களுக்கும் அவர்களுடைய வரலாறு முக்கியம். அவன் அவனை புரிந்து கொண்டால்தான் அவனுடைய அமல்களும் சரி, அவர்களுடைய எண்ணங்களும் சரி சீராக இருக்கும் என்பது உலக யதார்த்த உண்மை. ஒரு நேரத்தில் ஸ்பெயின் அரபு நாடாக இருந்தது. இன்னைக்கு ஸ்பெயினுக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னா அநேகமாக முஸ்லிம்கள் இருப்பார்கள், மிகவும் குறைவாக இருப்பார்கள். அது அரபு நாடு. அது ஒரு காலத்தில் அரபியர்கள் ஐரோப்பா நாடுகளுக்கு சென்றார்கள்.
ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று வணிகம் செய்து தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கும் பொழுது தன்னுடைய தாய்மொழியான அரபியை மறந்து விட்டார்கள். இங்கே நம்மில் இருக்கக்கூடிய பல குறைகளில் ஒரு குறை என்ன என்றால், சில இடங்களில் நம்முடைய தாய்மொழியை நம்ம காட்டிக்க மாட்டோம். அப்படி காட்டிக்கிட்டாலும் தவறாக காட்டிக்குவோம். அதுல என்ன கிடைக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையா? நம்ம தாய்மொழி என்னவோ எந்த இடத்துலையும் சொல்லலாமே. எல்லா மொழிகளும் நல்ல மொழிகள் தானே. நல்ல மொழி கெட்ட மொழின்னு இருக்கா? ऐसा है क्या? अच्छी जुबान खराब जुबान ऐसा है? अच्छे इंसान बुरे इंसान हैं, अच्छे अमल बुरे अमल हैं। மொழிகள்ல கூட சில இடங்கள்ல நம்ம பேசுறதுக்கு தயங்குவோம். ஆனா கொஞ்சம் யோசித்து பாருங்க, அரபியர்கள் தன்னுடைய அரபு மொழியை ஐரோப்பிய நாடுகளில் விட்டுவிட்டதின் காரணமாக ஸ்பெயின் போன்ற நகரங்கள் தன்னுடைய மொழி விட்டதின் மட்டும் காரணம் நான் சொல்ல வரல. மொழி, வரலாறு, மார்க்கம் இதெல்லாம் ஒன்றோடு ஒன்றாக இணைந்து இருக்கிறது. நாம் இந்த நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நமக்கு ஆதி மனிதன் நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் தொடர்பு இருக்குது. நமக்கெல்லாம் தெரியும், இப்போ இருக்கக்கூடிய பழைய ஒரு இனம் என்று சொன்னால் அது யூத இனம் என்று சொல்லலாம். அவர்களை பார்த்தாலே, அவர்களை பற்றி பேசினாலே நாடோடிகள் என்று சொல்வார்கள். நாடோடிகள்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு நாடு இல்லை. ஆனா அவன் தான் எல்லா நாட்டிலையும் நம்பர் 1 நிற்கிறான் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்குற அவன் தான். நீங்க மறுக்கலாம், உங்களுக்கு ஓனருக்கு ஓனரா இருப்பான். அவன் நாடோடிகள். அமெரிக்கால போய் பாருங்க, அவன் தான் இருப்பான். அவன்கிட்ட நல்ல பழக்கமும் இருக்குது. என்ன தெரியுமா? தன்னுடைய மொழியை விட மாட்டான்.
செயற்கையாக அவனுக்குன்னு வந்த ஒரு நாடு இஸ்ரேல். நமக்கெல்லாம் தெரியும் இஸ்ரேல் எந்த நாடாக இருந்தது. முஸ்லிம் நாடாக தானே இருந்துச்சு. இஸ்ரேல் தானே பாலஸ்தீனம். முழு இஸ்ரேல் சேர்த்து தான் பாலஸ்தீனமா இருந்துச்சு. அது பாலஸ்தீனம் என்பது பலஸ்தீன் என்று சொல்வார்கள். அது அரபு நாடு. அது கூட மறந்துட்டோமோ? அது சுத்தி இருக்கக்கூடிய நாடு பூரா பாருங்க, உங்களுக்கு தெரியும். அரபு நாட்டு நடுவில் தான் அவன் இருக்கான் இஸ்ரேல்னு. அவன் வந்தேறி வந்தவுடன் அவன் செஞ்ச முதல் வேலை என்ன தெரியுமா? என்னுடைய நாட்டுடைய தாய்மொழி ஹிப்ருன். என்ன ஹிப்ரு மொழின்னா, அரபு நாட்டுல வந்துட்டு நாட்டை பிடிச்சுக்கிட்டு அவன் மொழியே என்ன பண்றான், இந்த நாட்டுடைய தாய்மொழி ஹிப்ருன்னு சொல்றான். அந்த நேரத்தில் அவன் சொல்லும் பொழுது அநேகமாக ஒரு 75 ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கலாம். ஹிப்ரு மொழி பேசக்கூடியவங்க 5000 பேர். எத்தனை பேர்? 5000 பேரை வச்சுக்கிட்டு ஒரு நாட்டை பிடிச்சு அந்த நாட்டுக்கு தாய்மொழி என்னுடைய மொழின்றான். மஸ்ஜித் அக்ஸா இருக்குல்ல, அந்த இடத்துக்கு பேர் என்னன்னு வச்சிருக்கான்? ஜெருசலம். அதுக்கு உண்மையான பேர் என்ன தெரியுமா? மதீனத்துல் குதுஸ். போட்டு பாருங்க, கையில தான் ஷைத்தான் இருக்கானே. நம்ம என்ன இதெல்லாம் போட்டுக்கிட்டு நேற்று நடந்த மாநாடு என்ன ஆச்சு, வீணா போச்சு. இருக்கிற ஷைத்தானுங்க பத்தாது இன்னொரு ஷைத்தான், அவ்வளவுதான். என்ன கேட்டா அதான் சொல்வேன், எழுதி வச்சுக்கிங்க. இன்னும் சொல்றேன், நான் யாருக்கு எதிரி கிடையாது, யாரை பத்தி பேசினாலும் எனக்கு எந்த உயர்வும் கிடையாது. வேணா இழிவு ஏற்படலாம், வெளியே போகலாம், ஆனா உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். நம்முடைய சமூகம் கெட்டதுக்கு காரணமே நல்லது பேசுறவங்களாம் ஒதுக்கிடுவோம், உண்மையை பேசுறவங்களும் ஒதுக்கிடுவோம், நியாயத்தை பேசுறவங்களும் ஒதுக்கிடுவோம். அதுக்கு பல காரணங்கள் சொல்லுவாங்க. ஏன்பா தேவையில்லாம பேசுறது, தேவையில்லாத பேசுறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எது தேவையில்லை. 5000 பேரை வைத்துக் கொண்டு தன்னுடைய மொழியை பிரகடனம் பண்றாங்க. ஜெருசலம்னா இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும். மதீனத்துல் குதுஸ்ன்னு சொன்னா மதீனா பக்கத்துல எங்கேயாவது இருக்குமோ ஒரு கிராமம்? நம்பாலு ரங்கவா யாரு டிராவல்ஸ் நடத்துறவன் நம்பால் அவன் யோசிப்பான், மதீனத்துல் குதுஸ் போட்டு பாரு, அது எங்க போய் நிற்கும்? மேப்ல மஸ்ஜித் அக்ஸால போய் நிற்கும். இதுதான் அந்த பேரா இருந்துச்சு, அரபி பேர். அது அப்படியே மாத்திட்டான்.
இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் குர்ஆன்ல அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்லுவான். மேராஜுடைய இரவுல கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ரெண்டு நபிமார்கள் தான் மகனேன்னு அழைச்சாங்க. ஒன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இன்னொருத்தர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். மற்றவங்களாம் சகோதரரை தான் அழைச்சாங்க. ஓ, அந்த மாதிரி நிகழ்வு நடந்திருக்கோ நம்பால். சரி, மேராஜ் இரவுல புகாரில இருக்குது. புகாரிக்கு அடிமையா நிறைய பேர் இருக்காங்க. புகாரி போலோ குரான்ல நக்கோ புகாரி போலோ. புகாரி பெருசா குரான் பெருசா? குரான் என்பது அல்லாஹ்வுடைய சொல், புகாரி என்பது ரசூலுல்லாஹ்வுடைய கலிமாக்கள். அதுவும் சஹீதா இல்லைன்னு சொல்ல. எனவே சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் நிறைய சொல்லுவான். வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிம் முஸல்லா, இத்தஹதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா. இப்படியெல்லாம் நிறைய ஆயத்துக்கள் நமக்கு கிடைக்கும் குரான்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அடக்கஸ்தலம் எங்க இருக்கு தெரியுமா? அதே பாலஸ்தீனம் இஸ்ரேலுக்கு நடுவுல இருக்குது, உள்ள அதுக்குள்ள இருக்குது. அந்த இடத்துக்கு பேரு, முதல்ல இருந்த பேர் என்ன தெரியுமா? மதீனத்துல் ஹலீல். இவன் என்ன பண்ணா? மாமு மாமு தானேங்க, நமக்கு சொந்தக்காரங்க அவன், உங்களுக்கு புரியலையோ? நம்மளை அடிக்கிறவனா யாரு? என்னங்க, நம்ம நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய பரம்பரையில பிறந்தாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பரம்பரையில பிறந்தாங்க. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் யாரு? ஹலீல், இப்ராஹிம் ஹலீலுடைய மகனாரு. புரியுதுங்களா? ஒரு அத்தா, ஒரு அப்பா, ஒரு வாப்பா, ஒரு டேடி, ரெண்டு மதர்ஸ். நம்ம அம்மா வேற, அவங்க அம்மா வேற, அவ்வளவுதான். அத்தா ஒண்ணுங்க, ஓபரா நீ இந்த பக்கம் வந்துடாதுன்பா. புரியுதுங்களா நமக்கு எந்த அளவுக்கு உறவு இருக்குன்னு? சரி, மதீனத்துல் ஹலீல் இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய மன்னரையுடைய பகுதியில அரபியர்கள் வைத்த பெயர் மதீனத்துல் ஹலீல். இன்னைக்கு என்ன பேர் தெரியுமா? நான் பொய் சொல்றேன்னு நினைக்காதீங்க, போட்டு பாருங்க. ஹிப்ரூன் போடுங்க, மதீனத்துல் ஹலீல் வந்துடும். ஹிப்ரூன் அவன் வச்சிருக்கான் தன்னுடைய மொழியிலே பேர். தன்னுடைய மொழி ஹிப்ரு மொழி, அந்த இடத்துக்கு பேர் ஹிப்ரூன். எனவே சொல்லக்கூடிய நோக்கம், அவன் 5000 பேர் இருக்கான், 5000 பேர் தான் அன்னைக்கு இருந்தாங்க. அந்த மொழி பேசுறவனுக்கு தன்னுடைய வரலாறை காப்பாற்றுறான். வரலாறுன்னா என்ன தெரியுமா? நமக்குன்னு வரலாறு இருக்குது. என்ன, நான் இவ ஃபேனு, நான் அவன் ஃபேனு, இந்த ஃபேன் தாங்க, இதுதான் நம்மளுடைய வரலாறு. ஒரு இமேஜ் பார்த்தங்க, அதிர்ச்சி ஆயிட்டேன். ஒரு ஆலிமுடைய போட்டோவை போட்டு அவருடைய பேரை போட்டு மாநாடுக்கு வருகை என்று அழைக்கின்றோம் அப்படின்னு போடுறாரு.
எங்க போயிட்டு இருக்கோம் நம்ம? எங்க போயிட்டு இருக்கோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த பக்கம் வேற ஒன்னொருத்தர் நம்ம நண்பர் தான் அவரும் சொன்னா தப்பா எடுத்துக்குவீங்க. அவங்களுடைய அமல்லாம் நான் சொல்லக்கூடாது. ஏன்னா நாம் செய்கின்ற தவறு, நான் ஒரு தவறு செஞ்சுட்டேன்னா எல்லா ஆளுங்களும் அப்படித்தான் எடுத்துக்க முடியுமா? அப்படி எடுத்தா என்ன ஆகும்? சமூகம் என்ன ஆகும்? நான் தவறு செஞ்சேன்னா நான் தவறு செஞ்சுட்டேன், அவ்வளவுதான். அந்த தவறோட என்னுடைய சாப்டரை முடிச்சிருன்னு. ஒரு முஸ்லீம் தவறு செஞ்சா அந்த முஸ்லீமோட முடிச்சிருன்னு. ஒரு இந்து சகோதர தவறு செஞ்சானா அதோட முடிச்சிருன்னு. அவன் எந்த ஜாதி, எந்த பரம்பரையை சேர்ந்தவன், இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அப்ப எல்லாமே டோட்டல் தவறானவங்களா? எனவே அல்லாஹ் அடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, உலகத்திலேயே அதிக பரப்பளவு ஆழ்ந்தவர்கள், அதிக நிலம் பரப்பளவு ஆட்சி அதிகாரம் செஞ்சவங்க யாரு? உலகத்திலேயே முஸ்லிம்கள் தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்லேருந்து, யூசுப் அலைஹிஸ்ஸலாம்லேருந்து, தாவூத் அலைஹிஸ்ஸலாம்லேருந்து, அதே மாதிரி சூரத்துல் கஹஃப்ல அல்லாஹ் சொல்வான், யாஜூஜ் மாஜூத்துக்கு ஒரு பெரிய கோட்டையை இரும்பு சுவரை கட்டினாங்களே, துல்கர்னைன். இதெல்லாம் பார்த்துட்டு வரல, தானா இங்கிருந்து வருது. இவங்கெல்லாம் மேற்குல இருந்து கிழக்கு வரை, வடக்குல இருந்து தெற்கு வரைக்கும் ஆண்டவங்க. நீண்ட பரப்பளவு உலகத்திலே ஆண்டவங்க நம்ம தான். ஒண்ணு, ரொம்ப வருடங்கள் காலம் காலங்களாக ஆட்சி செஞ்சவங்க நம்ம தான். அவுரங்கசீப் பத்தி சொல்றாங்களே, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 50 வருஷம் ஆண்டாரு. 50 வருஷத்துல ஒரு நாள் கூட அவர்கள் அந்த ஆட்சி அதிகாரத்துல இருந்த மாலை கனிமத் என்று சொல்லப்படுகின்ற மாலை பைத்துல் மால்ல இருந்து ஒரு ரூபா வாங்கல. தொப்பியை தன்னுடைய கையால தச்சி, குரானை கையால எழுதி, அந்த காலம் அப்படி இருந்துச்சு, கையால எழுதுவாங்க, கையால எழுதி அதை விற்று தன்னுடைய வாழ்க்கையை நடத்தியவர். கட்டிலில் தூங்காத ஒரு வலிவுல்லா. 50 ஆண்டுகள். இந்த 5 ஆண்டுகளுக்கு பாருங்க, 2026 தமிழ்நாடு ஒரு சுடுகாலம் மாத்திடலாம்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு எவன் எவனும் உள்ள வரான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க நின்றா கூட யாரும் ஓட்டு போட மாட்டீங்க. நான் நின்றேன்னு வச்சுங்க. போன வெள்ளிக்கிழமை ஒரு பள்ளியாசலுக்கு ஒரு மதரசாவுக்கு விழாவுக்கு போனேன். ஹசரத் பேர் தெரியாது, ஹசரத் பேர் பிரபலமே இருக்காரு, எல்பி ரோடு ஹசரத்துன்னு போன் அழைக்கிறாங்க. எனக்கே என் பேர் மறந்து போச்சு. இங்க எத்தனை பேருக்கு தெரியும்? பேர் தேவையில்லை, சொல்றேன்.
எந்த உலமாக்களும் வரணும், தாயிகள் வரணும், உலமாக்கள் வரணும், ஹாஜிமார்கள் வரணும். அப்ப எப்படிங்க மதீனால நபி அவர்கள் நடத்துனாங்கள, அது அரசியல் இல்லையா? திரும்ப திரும்ப நம்ம சொல்றோம், இன்னும் படுத்து தூங்கிட்டு இருந்தோம்னா சிஏக்கு அப்பனை கொண்டு வந்திருக்காங்க பீகார்ல, தெரியுமா? 65 லட்சத்துக்கு மேல பேருக்கு ஓட்டு கிடையாது. சொல்லிக்கிட்டே போகலாம். எனவே சொல்லக்கூடிய நோக்கம், இந்தியா முதல்ல இந்தியாவாக இல்லை, எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்துச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எங்க இறங்குனாங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எங்க இறங்குனாங்க? குமார கர்ம, யாரோ பார்த்து குமார கர்மன்றாங்க. எனக்கு வீடே இல்லை, என் வீட்டுல எங்க இறங்க போறாரு அவரு? இலங்கை கிடையாது. இலங்கைக்கும் தமிழ்நாடுக்கும் நடுவுல, அது இலங்கையாவும் இல்லை தமிழ்நாடாவும் இல்லை, ஒன்னா சேர்ந்து இருந்துச்சு. அதான் உண்மை. இது எப்ப பிரிஞ்சு தெரியுமா இலங்கை தமிழ்நாடுன்னு? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய காலத்துல பிரளயம் வந்துச்சு பாத்தீங்களா? நம்ம நினைச்சிருக்கோம் அங்கதான் வந்துச்சுன்னு, முழு உலகத்துக்கு வந்துச்சுன்னு சொல்லுவான் அல்லாஹ். ஹதீஸ் பார்த்தா தானே தெரியும், முழு உலகத்துக்கு வந்துச்சு. அப்போ பிரிஞ்சதுதான். அதே மாதிரி தவறா என்னாதீங்க, நான் உண்மையை சொல்றேன். வந்துட்டீங்களா? சரி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அரபியும் பேசுனாங்க, தமிழும் பேசுனாங்க. எங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாண்டா இவன். உண்மையை சொல்ற, ஏத்துக்கிட்டா ஏத்து. அதுக்காக தமிழ் பழைய மொழி, முதுமையான மொழி, இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அரபி பேசுனாங்க, இங்க வந்த பிறகு தமிழும் பேசுனாங்க என்ற வரலாறு பதிவுகள் இருக்கின்றன. இந்தியாவிலிருந்து பல ஹஜ்ஜுக்கு போயிருக்காங்க அவங்க. நம் பதாயிலாமலே இருக்குது, இந்தியா ஹிந்துஸ்தான் சே கை ஹஜ் கியே ஹி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஹதீஸ்லயும் இருக்குது. சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? அல்லாவுக்கும் இந்தியாவுக்கும் தொடர்பு இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏன் வேற நாட்டுல எங்கேயாவது இறக்கி விட்டுருக்கலாமே நம்ம பாபாவை, ஏன் இங்க இறக்கி விட்டா அல்லாஹ்? அந்த மாதிரி நாடுங்க இன்னைக்கு நம்ம அந்நியனா நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க, அந்நியனா பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி சொல்ல போனா முகலாய மன்னர்கள் வந்ததுனால என்னென்ன கிடைச்சு தெரியுமா பலன்னு? கிட்டத்தட்ட 5000 கிலோமீட்டர் சாலையை போட்டாங்க, ரோடு, நேஷனல் ஹைவே. இவனுக்கு என்ன பண்ணானுங்க, அங்கங்க தடுப்பு போட்டு, என்னது டோல்கேட்டு, நல்லா கேட்டுங்க, டோல்கேட்டு ஃபாஸ்டாக் இருக்காது, இருக்கு இருக்கு. எவன் அப்பந்து எவனோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாத்துலேயுமே ஜிஎஸ்டி, எல்லாத்துலேயுமே கொள்ளடிக்கிறாங்க. இந்த கொள்ளடிச்ச பணத்தை வச்சுட்டு இஸ்லாத்தை ஒழிக்கணும், முஸ்லீமை ஒழிக்கணும், முஸ்லீமை இல்லாம ஆக்கணும். நம்ம என்ன பண்றோம்? 25 நிமிஷத்துக்கு மேல பயாறு போட்டு பாத்துக்கிறேன் நானும் அப்படின்றோம். நம்ம இன்னும் நமக்குள்ள தர்க்கம் இதுதான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, முகலாய மன்னர்கள் வந்ததுக்கு முன்னாடி என்ன மாதிரி இருந்துச்சு தெரியுமா? இந்தியா ஜாதி கொடுமை அதிகமா இருந்துச்சு, தீண்டாம அதிகமா இருந்துச்சு. நீங்க போய் தொட்டுட்டீங்கன்னு வச்சீங்க கையை வெட்டிடுவான். திருடினவங்களுக்கு கையை வெட்டுறது மார்க்கம், தொட்டா கை வெட்டிடுவான். எப்படியா தொடலாம் நீ என்ன? வீட்டுக்குள்ள போனா தெரியாம முடிஞ்சு போச்சு, சொல்லி முடிச்சிருவான். பெண்களுடைய கொடுமை, உடன்கட்டை ஏறுதல் எவ்வளவு பெரிய கொடுமை, கொஞ்சம் யோசிச்சு பாரு. இவன் இறந்துருவானா, மனைவி தானா போய் இறக்கணுமா நெருப்புல விழுந்து? அது மட்டும் இல்ல, மன விலக்கே கிடையாது. எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும். இன்னைக்கு வேற மாதிரி இருக்குல்ல, அவங்க நம்மளை கொடுமைப்படுத்துறாங்க, அதுக்குதான் கொடுமைப்படுத்துறாங்க. மனவிலக்கே கிடையாது. புருஷன் அடிச்சாலும் மனவிலக்கு கிடையாது, கொடுமைப்படுத்தினாலும் மனவிலக்கு கிடையாது. அந்த புருஷனோட தான் வாழ்ந்தே ஆகணும். இந்த மாதிரி நிறைய கொடுமை. மாதவிடாய் காலத்துல ஓரமா ஒதுக்கிடுவாங்க, எதையும் தொடாத, சாப்பிட்ற பொருளை நீ செய்யக்கூடாது. இன்னைக்கும் சில வீட்டுல செய்யறாங்க, முஸ்லிம்கள் இல்ல மற்ற இடத்துல. இந்த மாதிரி கொடுமைகளெல்லாம் ஒழித்து நம்மெல்லாம் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி எல்லா சமம் சொல்லப்படுது. 750 பேர் அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லிம்களாக மாறினாங்க டெய்லி. யூனானி மருத்துவம் வற்புறுத்தி இல்லைங்க, வற்புறுத்தி கொண்டு வர முடியுமா? மார்க்கம் என்பது லா இக்ராஹ ஃபித்தீன், வற்புறுத்தி கிடையாது. அவங்களா மனம் வைத்து வந்தவர்கள் தான். இதுல கேரளால மாலிக் இப்னு தீனார் என்ற பள்ளியே இருக்குது, அவங்க அங்க இருந்தாங்க. சரி, சொல்லிக்கிட்டே போகலாம், நேரமாவது. யூனானி மருத்துவம் நம்ம கொண்டு வந்தோம். கணிதம் இவங்களுக்குலாம் ஒண்ணுமே தெரியாது, மேக்ஸ் சப்ஜெக்டே முஸ்லீம்கள் தான் கொண்டு வந்தாங்க அரபுல இருந்து. மஹமூது ஷா என்கின்றவர் தான் காகித ஆலையை உருவாக்குனாரு. பேப்பர், நியூஸ் பேப்பர் இல்ல, எழுதுற காகிதத்தை. இப்படி இந்த நாட்டுக்கு எவ்வளவோ தியாகங்கள், ஒன்றில்லை இரண்டல்ல. கட்டடக்கலை, பழைய பாராளுமன்றம் கெட்டினவன் யார் தெரியுமா? நம்போ. சரி, போன வெள்ளிக்கிழமை நம்பால் எங்க கொடியேற்றினாரு? செங்கோட்டை. செங்கோட்டையை கெட்டினவன் யார் தெரியுமா? யாரு? ஷாஜஹான். யாரு? மாமுவா சிச்சாவா ஏதோ ஒண்ணு, ஷாஜஹான். புரிஞ்சுங்களா? நம்ம கெட்டின கோட்டையில நின்றுக்கிட்டு நமக்கு எதிராக பேசிட்டு இருக்கான். நம்ம என்ன பண்றோம்? அப்புறம் क्या भी डरा लगो छी, हम किसी को नहीं डराते ही ना डरते ही, सिर्फ हम ஆகாஹ் கர்த்தே ஹி, தம்பி கர்த்தே ஹம் அல்லாஹ் வாலே பன் ஜாய். அல்லாஹ் கூறியவரை மாறிடுங்கன்றோம், வேற ஒண்ணும் சொல்லல. சுருக்கமா செங்கோட்டையில இந்த நாடு முகலாய மன்னர்கள் கையில இருக்கிற வரைக்கும் அமைதியா இருந்த சூழ்நிலையில வணிகம் என்ற விஷயத்துல உள்ள வந்தான் ஆங்கிலேயர். இங்கிலாந்துல இருந்து உள்ள வரும் பொழுது முஜத்தித் அல்ஃபசானி சொன்னாங்க, இவருடைய நோக்கம் சரியில்லைங்க, என்ன மாதிரி இப்ப நான் சொல்றேன் பாத்தீங்களா, இவனை நம்பாத அவனை நம்பாதன்னு வெளியே போய் வெளியே முன்னாடி கூட சொல்லிட்டு போயிருவீங்க, வேற உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சொல்றோம் இவருக்கு வேலையே இல்லைப்பான்ற மாதிரி பேசுறோம். ஆனா முஜத்தித் அல்ஃபசானி சொன்னா இவருடைய நோக்கம் வணிகம் இல்லை, நாட்டை பிடிக்கிறதுன்னாங்க. யாரும் கேட்கல. கொஞ்சம் கொஞ்சமா அந்த கம்பெனியை, கிழக்கேந்திய கம்பெனியை உருவாக்கி அதை என்ன பண்ணா ஃபுல்லா பெருசாக்கி தன்னுடைய படையை இறக்குறான். கம்பெனிக்காரனுக்கு படையை இறக்க வேண்டிய அவசியம் என்ன? பங்களாதேஷ்ல ஒன்னா இருந்துச்சு அப்போ வங்காளதேசம். சிராஜு தௌலா மிகப்பெரிய ஒரு முகலாய மன்னரா இருந்தாரு. அவர்கிட்ட லட்சக்கணக்கில் படை இருந்துச்சு. எல்லாத்தையும் ஒன்று திரட்டி மைதானத்துக்கு வரார் ஆங்கிலத்துக்கு எதிராக. இது முதல் சுதந்திர போர், வரலாறுல எங்கேயுமே இருக்காது முதல் சுதந்திர போர். அதுல ஒருத்தன் இருந்தான், அவன் பேர் அபி ஜாஃபர், பீர் ஜாஃபர். அவன் என்ன பண்ண விலைக்கு போயிட்டான். இவன் பட தளபதி, விலைக்கு போயிட்டான் ஆங்கிலர்கிட்ட. முனாஃபிக், எல்லா இடங்களையும் இந்த மாதிரி முனாஃபிக்கை பார்க்க முடியும். இந்த முனாஃபிக்கங்களாகத்தான் நம்முடைய சமூகம் அழிஞ்சது என்பதை விளங்கிக்குது. சொல்லிட்டா நீங்க வந்துருங்க, நான் எல்லாத்தையும் எல்லா வீரர்களையும் படைக்கு விலைக்கு வாங்கிட்டேன். யாரு? சிராஜு தௌலா தனியா நிற்பாரு, அவரை முடிச்சிடலாம். அவர் தான் எதிர்த்தாரு. இவர் சொன்னது போதே நடந்தது. அந்த போர்ல அவர் தனிமைப்படுத்தப்பட்டு இறந்தார். பலாசி என்ற இடத்துல 1857 இஸ்லாம் வந்து இங்க வரும் பொழுது இங்க இருக்கக்கூடிய கவிஞர்கள்லாம் என்ன பாடுவாங்க தெரியுமா? ஏகத்துவத்துலதான் வாழ்ந்தாங்க. ஒருவரே தெய்வம், என்னது ஒன்றே குலம். சொல்லுங்க, இது ஒது ஒடியாது. பலா பலா முசீபத்லாம் பாடி வாயில இருக்குது பாட்டெல்லாம். ஒன்றே குலம் ஒருவரே தெய்வம். இது என்ன தௌஹீத் தானே? ஓ, அதுக்கு அர்த்தம் தெரியலையோ? ஒன்றே குலம் இஸ்லாம், ஒருவரே தேவன் அல்லாஹ். ஓ, தெரியலையோ? தமிழும் தெரியாத இருக்குமோ? இதெல்லாம் யார் வெறுப்பானுங்க? இப்போ ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய, நமக்கு எதிராக ஆண்டு கொண்டிருக்கவங்க வெறுப்பாங்க. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, சொல்லுங்களே. அது மட்டுமல்ல, ஷா அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபத்வா கொடுத்தாங்க, முஸ்லிம்கள் எல்லோரும் சேர்ந்து ஆங்கிலேயனை எதிர்த்து போராட வேண்டும். காசிம் நானூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இவர் தேவ்பந்துடைய பாணி உருவாக்கியவர் இவர் தான். இவருக்கு அரஸ்ட் வாரண்ட் வந்துருச்சு. அவர் சிறைக்கு போக ரெடி ஆயிட்டாரு. ஆனா சொன்னாங்க, உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவை, நீங்க மறைஞ்சிக்கிங்க அதுல சொல்லும் பொழுது அதே கட்டிடத்துல தேவ்பந்த்ல ஒளிஞ்சிருந்தாங்க. 3 நாள் ஒளிஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டாங்க. இதுக்கு நான் இருக்க மாட்டேன். ஏன்னு கேட்டதுக்கு ரசூலுல்லாஹ் சௌருடைய குகையில 3 நாள் தான் இருந்தாங்க. சௌருடைய குகையில இதுல கூட சுன்னத்து. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரஷீத் அஹ்மத் கங்கோஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நிறைய உலமாக்களுக்கு, அதாவது டெல்லியில இருந்து பிஷாவர் வரைக்கும் ஒவ்வொரு மரத்தையும் தொங்க விட்டாங்க. டெல்லியில இருந்து பிஷாவர் வரைக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஷாஜஹான் வாழும்போது தலைநகருக்கு பேர் என்ன தெரியுமா? ஷாஜஹான்பூர். இன்னைக்கு தாஜ்மஹாலை வச்சிருக்காங்க. உலக அதிசயங்கள்ல ஒன்றுன்னு இருக்குது. செங்கோட்டை அவர் தான் கட்டினாரு. தாஜ்மஹாலையும் செங்கோட்டையும் கட்டினவர் ஒரே ஆள் தான். எனவே சொல்லக்கூடிய நோக்கம், இத்தனை உலமாக்களை தொங்க விட்டாங்க. இத்தனை உலமாக்களுக்குரிய தியாகத்துக்கு பிறகு இந்த நாடு நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நமக்கு ஓட்டுரிமை கிடையாது, வாழ்வுரிமை கிடையாது, குடியுரிமை கிடையாது. நீ அந்நிய, நீ நிரூபிக்கணும், நீ நல்லவன், இந்த நாட்டை சேர்ந்தவன் நிரூபிக்கணும். ஏன் தான் நிரூபிக்கணும்னு கேட்கறதுக்கு நம்மளும் கேட்கறது இல்ல. கேட்கிற என்னையும் குறை சொல்வீங்க, நீங்களும் நிற்க மாட்டீங்க. நம்மளும் அல்லாஹ் சரண், அல்லா ருஜூ இலல்லா, யாராலையும் ஒன்றும் ஆக போறது இல்லை. முதல்ல ஞாபகம் வச்சுங்க. இந்த யானை மாதிரி தான் நம்மளாம். இருந்தாலும் 1000 பொண்ணா, இறந்தாலும் 1000 பொண்ணா, நம்மளும் அப்படிதான். ரஹேத்து பி ஜன்னத்தி மரேத்து பி ஜன்னத்தி. ஆனா முக்மீன் இருக்கணும், ஈமான் இருக்கணும். புரியுதுங்களா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஒரு படையை உருவாக்குனாரு. அதுக்கு தலைமை அதிகாரி யார் தெரியுமா? ஷா நவாஸ். நம்ம ஷா நவாஸ்ன்னு சொன்ன உடனே விடுதலை கட்சி தலைவர் டாக்டர் போயிடுறாங்க, அந்த எம்பி கிட்ட போயிடுறாங்க, எம்எல்ஏ கிட்ட போயிடுறாங்க. அந்த ஷா நவாஸ் இல்லைச்சு, அவரும் நல்லவர் தான். ஷா நவாஸ் என்கின்ற எல்லா இடத்துலையும் நம்மளுடைய தேசிய கொடி இருக்கு பாருங்க. கொடியை உருவாக்குவங்க யாரு? நாம். நம்ம அந்நியர்கள் அல்ல, இந்தியர்கள். கொஞ்சமாவது அந்த அந்த எண்ணத்தோட வாழணும்னு சொன்னா முதல்ல ஈமான் இருக்கணுங்க. அல்லாஹ் ஹே சப் குச் ஹே, அல்லாஹ் நெய் ஹே குச் பி நெய் ஹே. இதுதான் நம்முடைய தாரக மந்திரம். கொஞ்சம் யோசிச்சிங்க. நம்மள உட்காந்துருக்கோம்ல, இப்போ ஷஹீதா வரும், சொர்க்கத்துக்கு போவோமா போக மாட்டோமா? பதில் சொல்லுங்க. போகல. அந்த ஈமான நமக்கு பாதுகாக்கணுமா இல்லையா? அசர்ல எத்தனை பேர் ஜமாத்தா தொழுவோம்? வீட்டுல கூட ஜமாத்தா தொழுவாங்க. வீட்டுல, ஆபீஸ்ல அப்படிதானே தொழுவீங்க? சொல்லுங்க ஆமான்னு. உங்களுக்கு தொழுகிறது கேள்விப்பட்டிருக்கிறேன்.
தெரிஞ்ச கேள்வி கேட்டாலும் தயக்கமா இருக்குல்ல? சரி, எனவே அல்லாஹ் அடியார்களே, பெரிய ஒன்றுமே இல்லை, திருந்த வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஏன்னா ஃபிரௌன் மாதிரி ஆளுங்க வந்துட்டாங்க, நம்ம மூசா மாதிரி மாறணும். நம்ரூத் என்ற ஆள்கள் வந்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை போன்று ஆகணும். அபூஜஹலை போன்ற ஆள்கள் உருவாகிட்டால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத் நம்முடைய வாழ்க்கையில வரணும். சில செய்வோமா? ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.